Vakratunda Mahakaya Koti Surya Samaprabha Nirvignam Kuruve Deva Sarvakaryeshu Sarvada. Guru Brahma Guru Vishnu Guru Devo Maheshwaraha Guru Sakshat Parabrahma Tasmai Shri Gurave Namaha.
Saraswati நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவத்து மே சதா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும். தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும். அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கதை கண்டலே.